அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மகர ராசி நேர்களே, மகர லக்ன நேர்களே, ஆனந்த பூங்காற்றை சுவாசிக்க போகிறீர்கள் அப்படிங்கிறதான் இந்த வீடியோட தலைப்பு. ஏன் இப்படி ஒரு தலைப்பு உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாகவே பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷமும் அதிகம் இல்லாத ராசி மகர ராசி. அதாவது சனி பகவான் 20 ஆண்டு முதல் 25 ஆண்டுக்குள் ஒரு பெயர்ச்சி செய்வார். அந்த பெயர்ச்சியினால் இப்பொழுது அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளது மகர ராசின்னா, கடந்த 2.5 வருஷமா ஜென்ம சனி, அதுக்கு முன்னாடி 2.5 வருஷமா விரய சனி, டோட்டலாக 5 வருஷமா ஒரு லைஃப்ல முக்கியமான டேர்ன்ல நீங்கள் உட்காந்துட்டீங்க. அதுவும் இந்த ஜென்ம சனி இருந்தது பாருங்க 2.5 வருஷம். இதில் தான் கொரோனா காலகட்டம். சில பேருக்கு பொருளாதாரம் ரொம்ப கஷ்டமாகி நொடிஞ்சு போய் உட்காந்துருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த அளவுக்கு ஒரு போராட்டத்தை நீங்கள் சந்திக்கணுமா? இந்த அளவுக்கு ஃபினான்ஸ் ஓரியன்டான விஷயத்தை சந்திக்கணுமா? இந்த அளவுக்கு உங்கள் மனதில் வருத்தம் ஏற்படக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் அமையணுமா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கேள்விக்குறியாக இருக்கும். யாரை நினச்சி நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களையே நினச்சி தான் நீங்கள் அதிக அளவுக்கு வருத்தப்பட்டிருப்பீங்க. காரணம் என்னன்னா, நம்பிக்கை துரோகம் கொஞ்சம் அதிகமாகவே சந்திச்சிருப்பீங்க. ஒரு அன்பினால் அதிகமாக ஏமாந்திருப்பீர்கள், பாசத்தினால் அதிகமாக வீழ்ச்சி அடைந்திருப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு இந்த ஆனந்த பூங்காற்று கிடைக்க போகிறது அப்படிங்கிறது ஒரு கிரகத்தை வச்சு மட்டும் சொல்லலை. நான் சனி பகவானை மட்டும் வச்சு நீங்கள் சந்தோஷமாக இருக்க போறீங்க அப்படின்னு சொன்னால் அது பொய்யாகிவிடும். ஏன்னா எப்படியா இருந்தாலும் பாதசனியாக இன்னும் 2.5 வருஷம் இருக்க தான் போறார். பட் அதையெல்லாம் தாண்டி அவர் உங்களுக்கு நன்மை செய்ய போகிறார் அப்படிங்கிறத தான் மெயினாக இந்த இடத்துல சொல்ல போகிறேன். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 விஷயங்கள். ஒருவருடைய வாழ்க்கையில் 4 கிரகங்கள் ரொம்ப முக்கிய பங்காற்றுகின்றன. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான், இன்னொன்று குரு பகவான், மூன்றாவது கிரகம் ராகு பகவான், நான்காவது கிரகம் கேது பகவான். இப்போ மகர ராசி எடுத்துக்கோங்களேன். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உத்ராடம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும், திருவோண நட்சத்திரமும் அவிட்டம் 1, 2 பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதியே சனி பகவான் தான். காலபுருஷ தத்துவத்தின்படி பாக்யஸ்தானாதிபதி அப்படிங்கிறது குரு. இந்த 10ஆம் வீட்டு அதிபதி, அதாவது கர்ம ஸ்தானாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். அந்த கர்மஸ்தானாதிபதியே தன்னுடைய கர்மஸ்தானத்தில் உட்கார்ந்து ஜென்ம சனியை கொடுத்தா எப்படி இருக்கும்? ஒவ்வொரு மகர ராசினர்களுக்கும் ஒரு பெரம்பை எடுத்து கையில் அடித்தா எப்படி வலிக்குமோ அதை தாண்டி வலிச்சிருக்கும்.
சரி, உடல் சம்பந்தப்பட்ட வலியை தாங்கிக்கலாம் அப்படின்னா மனது ஏற்படுத்திய சஞ்சலங்கள், மனதால் ஏற்பட்ட பிரச்சனைகளை சொல்லி மீள முடியாது. அந்த அளவுக்கு பல வருத்தங்களையும் வேதனைகளையும் அனுபவிச்சிருப்பீங்க. யாருக்கும் நம்ம துரோகம் பண்ணலனாலும் நம்ம வாழ்க்கையில நிறைய பேர் நம்மளுக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் ரொம்ப சேஞ்ச் ஆக போகுது. முதல் விஷயம், ஜென்ம சனி விலகுகிறது. சனி பகவான் உங்களுடைய குடும்பஸ்தானத்திற்கு செல்கிறார். இந்த குடும்பஸ்தானத்திற்கு செல்வதனால் உங்கள் குடும்பஸ்தானத்தில் ஏதாவது பிரச்சனை வந்துருமா, உங்கள் குடும்பஸ்தானத்தில் ஏதாவது விரிசல் வந்துருமான்னு எல்லாருக்கும் ஒரு பயம். ஆக்சுவலாக காலபுருஷ தத்துவத்தின்படி 11வது ராசி தான் கும்பராசி. இந்த கும்பத்தில் சனி பகவான் அமர்வதினால் உங்களுக்கு குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குடும்பம் சம்பந்தப்பட்ட பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக இருந்த சிறு இழுபறியாக இருக்கட்டுமே, உங்களுக்கு ஒரு வர வேண்டிய பணம் அப்படிங்கிறதாக இருந்தாலும் சரி, நீங்கள் யாருக்கானு கொடுக்கணும் அமௌண்ட்டு அப்படிங்கிற விஷயமாக இருந்தாலும் சரி, ஏன் இன்னமும் சொல்ல போனால் தேவையற்ற மூன்றாம் நபர் தலையீடு இப்படிங்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு முடிவுக்கு வரப்போகிறது. மனதில் ஒரு தெளிவான சிந்தனை பிறக்கப் போகிறது. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் இனிமே நீங்கள் ரொம்ப பயப்பட வேண்டிய தேவை இல்லை அப்படிங்கிறதா மெயினாக சொல்லலாம். ஏன்னா பயம்தான் உங்கள் தோல்விக்கு முதல் பிரச்சனையே. அந்த பயம் குறைய குறைய பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். சரி, சனி பகவான் வேற என்ன நம்மளுக்கு நல்லது செய்ய போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்து பார்க்கறதுனால அவருடைய பார்வைகளினால் ஏற்படும் பிரச்சனைகளும் பாதியாக குறைந்துவிடும். ஸோ சனி பகவான்கிறது ஒரு போலீஸ்காரர் மாதிரி உங்களுக்கு பிரச்சனையும் கொடுப்பாரு, அதே நேரத்தில் உங்களுக்கு பாதுகாக்க போறாரு. ஸோ இந்த முறை பாதுகாவலராக செயல்படுவதனால் சற்று தைரியமாகவும் சற்று நிம்மதியாகவும் இருக்கலாம். இப்போ யாருக்கான்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை நடக்குது, யாருக்கானு செவ்வாய் திசை நடக்குது, சந்திர திசை நடக்குது, சூரிய திசை நடக்குது அப்படின்னா உங்களுக்கு இது பெஸ்டான காலகட்டம், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான காலகட்டம். அதுவும் நீங்கள் மேஷ லக்னம் ரிஷப லக்னம் அப்படின்னு இருந்தீங்கன்னா கவலையே பட தேவையில்லை. மீன லக்னம் அப்படின்னு இருந்தாலும் தைரியமாக இருக்கலாம். அதே நேரத்தில் உங்களுடைய லக்னம் தனுசு விருச்சிகமாக இருந்தால் சற்று கவனம் தேவை. மற்றபடி இப்பொழுது உங்களுக்கு பிரச்சனைகள் கம்மி. இப்போ உங்களுக்கு கேது புத்தி, ராகு புத்தி, சனி புத்தி, செவ்வாய் புத்தி நடக்குது அப்படின்னாலும் இந்த சனி பகவான் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்க மாட்டார். ஸோ அப்படிங்கும்போது புத்தி அதே மாதிரி தசை பிரச்சனை இல்லாமல் போயிருச்சு.
அடுத்து குரு பகவானை எடுத்துக்கிறோம். இவர் தான் மெயின் பிளேயர். உங்களுடைய 4ஆம் வீடு சுகஸ்தானம் தாயார் ஸ்தானத்தில் இவ்வளோ நேரம் இருந்தார். எல்லாருமே சொல்லுவாங்க, 4ஆம் வீட்டுக்கு சென்றால் உங்களுக்கு வண்டி வாகன யோகம், புது வீடு கட்டுற அமைப்பு, அதையும் தாண்டி தாய் வழி சொத்து வந்து சேரும்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு சொத்தான வந்திருக்கும் அப்படிம்பாங்க. ஆனால் சில பேருக்கு இது நடக்காமல் இருந்து இன்னமும் பிரச்சனை அதிகமாகிருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ராகு சேர்ந்து கூட இருந்தார். இந்த ராகுவும் சேர்ந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கும்போது கர்மஸ்தானாதிபதி இல்லை அஸ்வினி நட்சத்திரம். ஸோ என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மனதளவில் பல பிரச்சனைகளை கிரியேட் பண்ணியிருப்பார். நீங்கள் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு மூவ்மெண்ட் பண்ண பண்ண பிரச்சனை ஒன்றுக்கு மேலே ஒன்றா வந்து உங்கள் மன அழுத்தத்தை அதிகமாக உருவாக்கி ஒரு கட்டத்தில் என்னால் முடியல அப்படிங்கிற ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் கொடுக்குற அளவுக்கு கொண்டு போயிருப்பார். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகு பயிற்சிக்கு பிறகு ராகு பகவான் மீனத்திற்கு வந்த பிறகு இப்பொழுதுதான் உங்களுக்கு நிம்மதியே. ஏன்னா இனிமே தனிச்ச குரு என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பல விதத்தில் நன்மைகள் செய்வார். மேலும் 2024 இந்த குரு பகவான் 5ஆம் வீடுங்கிற பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு போறார். இந்த பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு போறதுனால உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றிகள் பல கிடைக்கும். நீங்க இழந்த ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், இழந்த மரியாதையாக இருக்கட்டும், மாமியார் மருமக சண்டையாக இருக்கட்டும், இல்லை உங்கள் வீட்டில் ஏற்பட்ட அசிங்கமாக இருக்கட்டும், காதல் தோல்வியாக இருக்கட்டும், படிப்பில் ஏமாந்த விஷயமாக இருக்கட்டும், ஏன் உங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸை நீங்கள் தோத்துட்டீங்க, ஒரு அரசாங்க எக்ஸாமில் தோத்துட்டீங்க, உங்களுக்கு திருமணமே நடக்கலை, குழந்தையே பிறக்கலை, என்ன மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, கடன் நகை அடகு வச்சு 10 ரூபா நீங்கள் ஜிபேல பண்ணுறது கூட என்கிட்ட காசு இல்லாமல் நிற்கிறேன்னு சொல்கிறீங்களா, அந்த நிலை மாறும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு குரு பகவான் சென்று அவருடைய பார்வைகளும் உங்களுக்கு பலமாக இருப்பதினால் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்திலேருந்து, திருமண பாக்கியத்திலேருந்து, உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணிய பாக்கியங்கள்லேருந்து நிறைய கிடைக்கும். இப்பொழுதுதான் ஆன்மீக நாட்டங்களை அதிகமாக ஏற்படுத்துவார் கேது பகவான். ஏன்னா கேது உங்களுக்கு எவ்வளவு சாதகமாக இருக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்கியஸ்தானத்தில் போய் உட்கார்றாரு. கேது இவ்வளோ நாளாக உங்களுக்கு எங்கே இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா 10ல் இருந்தார். கர்மஸ்தானத்தில் கேது இருந்தார். கர்மஸ்தானத்தில் கேது இருந்தார்னா உங்களுடைய ஒரிஜினல் கேரக்டர் கெடுத்துருவார். உங்களுக்கு வாழ்க்கையில் என்னென்ன கர்மா இருக்கோ அத்தனை கர்மாவையும் அனுபவித்து அசிங்கப்படுத்தி கண்விட்டு தண்ணீர் அழுது உங்களுடைய மனசு வெதும்பி நீங்கள் அசிங்கப்பட்டதை முடிவுக்கு கொண்டு வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லதை கண்டிப்பாக பண்ண வைப்பார். அப்பா என்ற சொல் அதிகமாக மனதில் வந்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டம். ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களுக்கும் திருப்பி சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் ஆனந்த பூங்காற்று இப்போதாங்க சுவாசிக்க போகிறீங்க, சுவாசிக்க போகிறீங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக ப்ரீத் அப்படிங்கிறது ஒன்று இல்லாமல் இருந்தீங்க. அந்த ப்ரீத் இனிமேல் கண்டிப்பாக ரொம்ப தெளிவாக ரொம்ப நிம்மதியாக கிடைக்கும். உங்களை எதிர்த்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை மன்னித்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றிங்கிற சகாப்தத்தை கண்டிப்பாக பிடிப்பீர்கள் மகர ராசினியர்களே. முடிஞ்ச வரைக்கும் சிதம்பரம் கோயில் போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை மிகவும் வளமானதாகவும் வெற்றி அடையக்கூடிய ஒரு நன்னாள் ரொம்ப தூரத்தில் இல்லைங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.